வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. ஏழு மாத காலமாக குடிநீர் தெருவிளக்கு இல்லாமல் தவிக்கும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கண்டுகொள்ளாத பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி போ துறிஞ்சிப்பட்டி அருகே வெள்ளாளப்பட்டி முனியப்பன் கோயில் வளைவு. இங்கு ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்தே குடிநீர் கிடைப்பதில்லை. குடிநீர் வேண்டுமானால் ஐந்து கிலோமீட்டர் வரை சென்று வருகின்றனர். மேலும் ஏழு மாத காலமாக தெருவிளக்கு எரிவதில்லை. இதனால் இரவு நேரங்களில் பள்ளி மாணவ மாணவிகள் வீட்டுக்கு வர அச்சப்படுகின்றனர். இதையடுத்து பலமுறை அதிகாரிகளிடம் மக்கள் குறைகளை கூறினர். இருப்பினும் எந்த ஒரு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இரவு நேரங்களில் சாலையோர குடிபோதை ஆசாமிகள் இரவு நேரங்களில் மது அருந்துவதால் அங்கு சமூக சீர்கேடு நடைபெறும் அபாயம் உள்ளது. இதனால் பெண் பிள்ளைகள் அச்சமடைகின்றனர். மேலும் விஷக்கிருமிகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் கூடிய விரைவில் தெருவிளக்கு, குடிநீர் வசதி மற்றும் அருகாமையில் குப்பைகளை டிராக்டர்கள் மூலம் கொண்டு வந்து கொட்டி எரிக்கின்றனர். அருகாமையில் சீனிவாசா கல்லூரி உள்ளது. மேலும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். C G News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
ஐயா வணக்கம். நாங்கள் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி பி துறிஞ்சிப்பட்டியிலேருந்து வெள்ளாளப்பட்டி கிராமம் தான். பொம்மிடி ஊராட்சியிலேருந்து முனியப்பன் கோயில் பின்னாடியிலேருந்து காட்டு வழியிலேருந்து பேசுகிறோங்க. எங்களுக்கு ஏழு மாதமாக கரண்ட் வசதி இல்லைங்க. நாங்கள் பல முறை இபி ஆஃபீஸில் நாங்கள் சொல்லிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
பஞ்சாயத்துலேயும் சொன்னோம்.
பஞ்சாயத்துலையும் சொல்லிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு கரண்ட் வசதி இல்லை.
எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க?
ஏழு ஏழு மாதம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் ஏழு மாதம் ஏழு எட்டு மாதமே ஆயிடுச்சு.
ஏழு மாதமாக க ம்.
பொங்கலுக்கு முன்னே நாங்கள் தீபாவளி கழிஞ்ச உடனே சொல்லிட்டோம் நாங்கள்.
இப்போ அவங்க என்ன பதில் என்ன சொல்கிறாங்க?
அதான் இப்போ வந்து எங்க முடிஞ்சு போச்சுங்க. பிடி ஆஃபீஸில் சொல்லியிருக்கிறோம். இப்போ எதுவும் த பஞ்சாயத்து தலைவரில் கண்ட்ரோல் இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு வந்து பிடி ஆஃபீஸ்லேருந்து சொன்னால் மட்டும் தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
வாய் மூலியமாக தான் சொன்னாங்களா, இல்லை பெட்டிஷன் எதாவது எழுதி கொடுத்தீங்களா? எல்லாம் சேர்ந்து
இல்லைங்க, அது நாங்கள் எதுவும் எதுவும் நாங்கள் எதுவும் சொல்லலைங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க.
அந்த மாதிரி
வாய் மூலியமாக தான் சொன்னீங்களா?
வ வரவங்ககிட்டலாம் சொல்கிறோம்
இல்லை, அந்த மாதிரி சொல்லலைங்க. சொல்லியிருக்கிறோம், பாய்
ஆ
எங்களுக்கு லைட் இல்லைன்னு.
மூலியமாக சொல்லியிருக்கிறோம்.
ஆ ம்
பாய் செஞ்சு தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வந்து பிடி ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு அந்த தகவல் வரல அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம் சொல்லுங்கள்.
ஐயா, நாங்கள் அங்கேருந்து வந்து ஓட்டப்புறத்துலேருந்து அந்த குடியிருக்கிறோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பம் இருக்கிறோம். எங்கள் குழந்தைங்க பார்த்தா டியூஷன் போகிறது, நைட்டில் போகிறது வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி புழுங்கெலாம் ரொம்ப சிரமம் எங்களுக்கு. வந்து காட்டு, இது வந்து காட்டு பகுதி. அதனால வந்து பாம்பு பல்லிங்க இதெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப சிரமம் எங்களுக்கு. வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து லைட் வசதி இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு போக்குவரத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ போன வாரத்தில் கூட ஒரு பொம்மை ஒரு ஒரு பொம்மை நடந்து வந்துச்சு, தேள் கடிச்சு போச்சு. இதுக்கு நாங்கள் எங்கே போய் நாங்கள் முறையிடுறது? இது இதுக்கு நியாயம் நீங்கள் தயவு செய்து இதுக்கு நியாயம் நியாயம் நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
இப்போ இங்கேருந்து ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்களே, எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு வராங்க?
ஏங்க இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு வரோங்க.
ம்.
மூணு கிலோமீட்டர் பிள்ளைங்களுக்கு வந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு வரோம். நைட்டில் ஒரு பிள்ளைங்களுக்கு டியூஷன் போக முடியல. இதுக்கு வந்து நாங்கள் ஏன்னா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
இதுக்கு என்ன த நீங்கள் வேண்டுகோள் வைக்கிறீங்க?
எங்களுக்கு லைட் வசதி, எங்களுக்கு லைட் வசதி, அது இல்லாமல்
எங்களுக்கு லைட்டு வசதி வேணுங்க.
ம்.
குடிநீர் வசதி இல்லைங்க.
குடிநீர் வசதி சுத்தமாக இல்லைங்களா?
குடிநீர் வசதி சுத்தமாக எங்களுக்கு இல்லை. நாங்கள் இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு தான் இங்கே குடிநீர் போயிட்டு வந்து இங்கே நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம்.
ஆ. ம்.
இங்கே நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது? ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே தலைவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை ஐயா உங்களுக்கு வந்து ஃபண்டு இல்லை, நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோன்னு மட்டும் தான் சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
அது சம்மந்தமாக பேசுனீங்களா? ஆ. ம். ம்.
இது வந்து பிடிஓ கண்ட்ரோல் போ மறுபடியும் வந்து கேட்கும்போது இல்லைங்க பிடிஓ கண்ட்ரோல் போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு நாங்கள் யார்கிட்ட போய் முறையிட முடியும்?
அதிகாரிங்க கூட அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம், அது கேட்கும்போது அது மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
தலைவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஒரு பத்து பேர் வாங்க, இருபது பேர் வாங்க, பெட்டிஷன் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
நாங்கள் இங்கே ஒரு முப்பது குடும்பம் நாற்பது குடும்பம் இருக்கிறோம். நாங்கள் யா எனக்கு எங்கே போய் நாங்கள் சொல்கிறது?
ம். டெய்லி கூலி வேலைக்கு போயிடுவீங்க.
நாங்கள் நாங்கள் ஆடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது எங்கள் பொழப்பு. நாங்கள் இது மேய்ச்சா தான் எங்களுடைய பொழப்பு.
ம். ம்.
இப்படி பார்க்கும்போது நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் நாங்கள் சொல்ல முடியும்?
ம்.
மணி வரலையும் ஸ்கூல் பஸ் வருதுங்க நைட் டைமில். இந்த இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் வருது, ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வரோம். எங்களால் வழியில் ஒதுங்கிட்டு வர முடியல. பாம்பு பல்லி பூச்சி புழு நடமாட்டம் அதிகம். பஸ் ரோட்டில் ஒதுங்கி இந்த பிள்ளைங்களை கூட்டின்னு வர முடியறதில்ல. இருட்டில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு லைட்டும் தண்ணியும் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுங்க. ரோட்டில் ஒதுங்கி வ- நடக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் பயந்துன்னு பிள்ளைங்கள கூட்டின்னு வர முடியாத ரொம்ப சிரமப்படுறோம்.